வணக்கம். இப்போது நாங்கள் C L F வழக்கமான கூட்டத்தை நடத்துகிறோம். இதில் வருகை பதிவை நாங்கள் நிரப்பியுள்ளோம். இப்போது நாம் ஒரு கடன் கோரிக்கையை உருவாக்கப் போகிறோம். கடன் கோரிக்கைக்கான பொத்தானை இங்கே காணலாம். இன்றைய கூட்டத்தில் நாம் எந்த கடனை கேட்டோமோ அதை நீங்கள் இங்கே சேர்க்கிறீர்கள். இங்கே நான்கு விருப்பங்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. யாராவது சுய உதவிக்குழு கடன் கோரிக்கையுடன் வந்திருந்தால் நீங்கள் சுய உதவிக்குழு ரேடியோ பொத்தானை கிளிக் செய்ய வேண்டும். யாராவது உங்களை வில் கேட்டால் ஐயோ C L F கடன் கோரினால் மற்ற C L F N B G ஊதிய குழு அதை கோரினால் நீங்கள் அவர்களுக்காக கடன் கோரிக்கையை செய்ய வேண்டும். இல் பெரும்பாலான பரிவர்த்தனைகள் தோல்வியில் மட்டுமே நடக்கும். எனவே ஐ கிளிக் செய்து ஆட் லோன் ஐ கிளிக் செய்வோம். நீங்கள் கிளிக் செய்தவுடன் ஒரு புதிய பக்கம் உங்கள் முன் தோன்றும். நீங்கள் இங்கே உ பெயரை தேர்ந்தெடுக்க வேண்டும். நான் அபிமான் மகிழா கிராம சங்கதனை தேர்ந்தெடுத்தேன். நீங்கள் நிதி மூலத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும். எந்த நிதியிலிருந்து அவர்களுக்கு வாடகை செலுத்துவீர்கள்? நாங்கள் இதிலிருந்து கடன் வழங்குவோம். அதனால் நான் ஐ கிளிக் செய்தேன். கடன் கோரிக்கை
தேதி.
அவர்கள் எப்போது அதை கோருகிறார்கள்? அவர் ஏப்ரல் முப்பதாம் தேதியை கேட்டார். செல்லுபடியாகும். இந்த கோரிக்கை எவ்வளவு காலம் செல்லுபடியாகும்? அதனால் அவர்கள் அதை ஏப்ரல் முப்பதாம் தேதி கோருகிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம். இது மூன்று மாதங்களுக்கு செல்லுபடியாகும். அக்டோபர் முப்பதாம் தேதி நான் அதை செய்தேன். மூன்று அல்லது நான்கு மாதங்கள். நீங்கள் எந்த தேதியில் செல்லுபடியாகும் என்பதை முடிவு செய்யுங்கள். எடுத்துக் கொள்ளலாம். கோரிக்கை தொகை எவ்வளவு? இந்த வியோ எவ்வளவு கோரிக்கையை வைக்கிறது? ஐந்து லட்சம் ரூபாய்க்கான கோரிக்கை வந்துள்ளது. மாதத்தில் பதவிக்காலம். இந்த கடன் எத்தனை மாதங்களுக்கு கேட்கப்படுகிறது? அறுபது மாதம். நாங்கள் சமர்ப்பிப்போம். பின்னர் எங்கள் விவரங்கள் சமர்ப்பிக்கப்படும். எங்கள் கடன் கோரிக்கை இங்கே தயாரிக்கப்பட்டுள்ளது. அடுத்த தாவல் சுருக்கம். இறுதியில் நாம் அதை சரிபார்ப்போம். இப்போது போகலாம். பரிவர்த்தனைகள் தாவலில் பரிவர்த்தனையை பார்ப்போம். நான் அதை செய்தேன் என்பதை கிளிக் செய்யவும். பரிவர்த்தனை பொத்தானை கிளிக் செய்வதன் மூலம் அனைத்து பரிவர்த்தனைகளும் உங்களால் செய்யப்படும். இங்கே பெறப்பட்டது. பணம் செலுத்துதல், பொது வவுச்சர், P R S, வங்கி மற்றும் தீர்வு. அனைத்து விருப்பங்களும் இங்கே தெரியும். ஒவ்வொன்றாக ஒவ்வொரு பதிவையும் ஒவ்வொன்றாக புரிந்து கொள்வோம்.
நன்றி.